அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் நீங்க பிறந்திருந்தீங்கன்னாக்க நிம்மதியா இருக்க நாலு வழிகள் என்ற தலைப்புல நம்ம இந்த பதிவை பார்க்க போறோம். அதாவது துலாம் ராசிக்கு இப்ப வந்து சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்துருச்சு. ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வந்துருச்சு. ராகு வந்து ஐந்தாம் இடத்துக்கும் கேது பதினொன்றாம் இடத்துக்கும் மே பதினெட்டாம் தேதி வரும். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சொல்ற எல்லாமே. இப்போ அதே போல குரு வந்து எட்டுல இருந்து உங்களுக்கு நஷ்டத்தை கொடுத்தது, கஷ்டத்தை கொடுத்தது. அதுவும் தொழில் ரீதியான பிரச்சனைகள் தான். அதாவது சனி வந்து ஆறுல இருந்தாலும் தொழில் ரீதியான பிரச்சனை வரும், ஒரு இடமாற்றங்கள்லாம் வரும். அல்லது இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன்லாம் இருக்கும். வேலை விஷயமா தான் நிறைய நெருக்கடிகளுக்கு உள்ளாரீங்க துலாம் ராசியில் இருப்பவர்கள் பொறுத்தவரையிலும். ஒண்ணு வேலையில இருந்தீங்கன்னாக்க ஒரு ஒர்க் ப்ரெஷர், டென்ஷனோட இருக்கும், ரொம்ப டூ மச்சா கூட இருக்கும். அதுவும் கடந்த மாதம் ஏப்ரல் மார்ச் எல்லாம் அதிகமாகவே இருந்திருக்கும். சில பேருக்கு வேலை போயிட்டு புதிய வேலைக்கு போற மாதிரி இருக்கும். வேலை கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்கும், அதுல பிரச்சனை கிடையாது. இதுல வந்து நம்ம இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது இந்த துலாம் ராசிக்கு நிம்மதியா இருக்கிறதுக்கான ரகசியங்களை நம்ம பார்க்க போறோம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், விசாகம் நட்சத்திரம் முதல் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா துலாம் ராசி. சப்போஸ் நீங்க துலாம் லக்னமாக இருக்கீங்கன்னா கூட இந்த நட்சத்திரத்துல ஏதாவது ஒண்ணு லக்ன புள்ளி விழுந்திருக்கும். இப்போ துலாம்ன்றது வந்து காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது வீடு, காதல் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க, ரொமான்ஸ் ராசி. இந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன். பொதுவாகவே துலாம் ராசியில பிறந்தவங்க அல்ல துலாம் லக்னத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க பிரம்மாண்டமான திங்கிங் உள்ளவங்க. எதுலையுமே பாத்தீங்கன்னா தன்னை அழகுபடுத்திக்குவாங்க. அழகே இல்லைன்னா கூட தன்னை வெளியில காட்டிக்கும் போது அழகாதான் காட்டுவாங்க. கலை நயம் மிக்கவர்களாக இருப்பாங்க. கலைத்துறையில கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே போல இவர்களை பொறுத்தவரையிலும் ஆடை, ஆபரணம், லக்ஸூரியஸ் பங்களா, வீடு, கார், இந்த மாதிரி விஷயத்துல அதிகமான நாட்டம் உடையவர்கள். அதை லைக் பண்ணுவாங்க. நிறைய கார் வாங்கணும்னு விரும்புவாங்க. அல்லது ரொம்ப போர் பீப்புளா இருந்தா கூட லைஃப்ல வந்து சக்சஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு லெவல்ல வந்து அந்த பொருளாதார ரீதியாக சக்சஸ் ஆகக்கூடியவர்கள் தான். இவங்களுக்கான முதல் சூட்சுமம் என்ன அப்படின்னாக்க, பொதுவாகவே பிறந்த ஊரை விட்டு இவங்க வெளியே போனாங்கன்னாவே சக்சஸ் ஆயிடுறாங்க. அடுத்ததாக குறி பிசினஸ் பண்றீங்கன்னாக்க நீங்க உங்க பேர்ல செய்யாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற வாழ்க்கை துணைவர் பேர்ல அல்லது அப்பா பேர்ல அம்மா பேர்ல அல்லது பிள்ளைங்க பேர்ல கூட செய்யலாம். அதே போல கல்லாவுல உட்காராம இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்க தொழில் நல்லா டெவலப் ஆகும் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு.
இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சூட்சமங்கள் தான். இப்போ முக்கியமா கடந்த காலமா இருந்து வந்த அந்த வேலை ரீதியான தொந்தரவுகள், பிரச்சனைகள், இதுக்கு என்னதான் பண்றது, அதுல வந்து எப்படி நான் நிம்மதியா இருக்க முடியும், வேலை இல்லாம இருக்கிறேன், நானு வேலையை விட்டுட்டேன், ஒரே பிரச்சனையா இருக்கு வேலையில, என்ன செய்யறது, சில பேர்லாம் கமெண்ட் பண்றீங்க. அவங்களுக்காக நான் முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அதாவது குரு ஒன்பதாம் பாவகத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகளுக்குரிய பலன் கிடைக்கும். மூணாம் இடத்தை பார்க்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க மே மாதத்திற்கு பிற்பகுதியிலிருந்து நீங்க நினைச்சது நடக்கும். நினைச்சது நடக்கும்னாக்க வேலை விஷயமா சொல்றேன். வேலை விஷயமா உங்களுக்கு வேலை இழந்துட்டவங்களுக்கு புதிய வாய்ப்புலாம் கிடைக்கும், முயற்சி செய்யலாம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இருக்கிற வேலையில நிம்மதியா இருக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னாக்க, குறிப்பா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாவே இருக்கும். துலாமை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க நீதி நேர்மையா இருக்கக்கூடியவர்கள், தனக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதே தான் தன்னுடைய சக பணியாளருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதனால சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு எதிரிகள், மறைமுக எதிரிகள் நிறையவே அங்க ஒர்க் பண்ற இடத்துல இருப்பாங்க. பாத்தீங்கன்னாக்க அதாவது பாத்தீங்கன்னாக்க சக பணியாளரே உங்களுக்கு ஒருத்தர் மறைமுக எதிரியாக இருப்பார். அது வந்து உங்களுடைய சேம் ஜெண்டராகவே இருக்கும். நீங்க ஆணா இருந்தா ஆணாகவும், பெண்ணாக இருந்தா பெண்ணாகவுமே இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களாலேயே வேலையில வந்து மேலதிகாரி வரலுமே உங்க பேர் கெடுறதுக்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டம் தான் கடந்த காலத்திலயும் சரி, இப்ப வரப்போற காலகட்டத்திலயும் சரி. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா பேசக்கூடாது அதிகமா, அதாவது அதிகமாக இன்டராக்ட் பண்ணக்கூடாது. நீங்க அப்படி சம உரிமை கோர்றீங்க, சமமா இருக்கணும் எல்லாருக்கும் நினைக்கிறது நல்லதுதான். ஆனா அதை வெளிப்படையா நீங்க காட்டிக்கூடாது. வெளிப்படையா சொல்லாம இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா வரும். சில நேரங்கள்ல சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் வாழ்க்கை என்பது. அப்போ ஒரு வேலை எக்ஸ்ட்ரா செய்ய வேண்டியதா இருக்குன்னா கூட நம்ம செஞ்சுதான் ஆகணும். அது அரசு பணியில இருந்தாலும் சரி, பிரைவேட்ல இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு கம்மியா இருக்கும், ஒருத்தருக்கு அதிகமான வேலை கூட இருக்கும். பட் அதோட ரெகக்னிஷன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு கண்டிப்பா உண்டு. அதிகமா செஞ்சுட்டு இன்னைக்கு அப்படின்னு நாம கவலைப்பட தேவையில்லை, கண்டிப்பா இன்னொரு நாளைக்கு அது வாய்ப்பாக நமக்கு கிடைக்கும். சோ அதே போலதான் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு கால்குலேட்டிவ் இல்லாம நீங்க வேலை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வேலையில இருக்கக்கூடிய சக பணியாளர்களுடைய எதிர்ப்புகள் பெருசா இல்லாம இருக்கும். அதே போல மேலதிகாரிகளை விட உங்களுக்கு கொஞ்சம் திறமை இருக்கும், அவங்களுக்கே நீங்க வந்து புத்திமதி சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்கும். ஆனாலும் என்னதான் ஒரு மேலதிகாரிக்கு போய் நாம எடுத்த உடனே நாம ஒரு சஜெக்ஷன் சொல்றோம்னா அவர் அதை ஏத்துக்குவாரா, அந்த ஏத்துக்கக்கூடிய நல்ல மனிதரா அப்படின்னு பார்த்துட்டு தான் சொல்லணும். இல்லைன்னா சொன்னீங்கன்னாக்க இவர் என்ன நம்மளுடைய விஷயத்துல தலையிடுறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்களை டாமினேட் பண்றதுக்கோ டம்ப் பண்றதுக்கோ நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ அப்ப இருக்கிற வேலையில இதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணிக்கும் போது நம்மளுடைய கேரக்டரை ஆட்டோமேட்டிக்கா நிம்மதியை கண்டிப்பாக பெற முடியும். அடுத்தது முக்கியமா பாத்தீங்கன்னாக்க சந்திராஷ்டம நாட்கள். பொதுவாகவே சந்திரன் வந்து துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னா பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் சந்திரன். இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னாக்க ரிஷபத்துல வரும்போது சந்திராஷ்டமும் ஆகும், அஷ்டமும் ஆகும். ஆனா ரிஷபத்துல பாத்தீங்கன்னாக்க உச்சம்தான். அதனால இந்த சந்திராஷ்டமம் வந்து உங்களை பெருசா பாதிக்கிறது இல்லை மேக்சிமம். அப்படியும் மீறி சில பேருக்கெல்லாம் பாதிப்பு இருக்குன்னா நீங்க தேய்பிறை சந்திரன்ல பிறந்திருக்கிறவங்களா இருந்தீங்கன்னாக்க கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னாக்க அன்னைக்கு நீங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிருங்க, கமிட்மெண்ட்டை நீங்க கம்ப்ளீட் பண்ணிடுங்க. சின்ன தூரம் டிராவல் பண்ணிட்டு போயிட்டு வரலாம், அது கூட உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மேலும் சந்திரன் வந்து பத்துக்குரியவன் எட்டாம் இடத்துல உச்சமாகிறதுனால மேக்சிமம் தொழில் ரீதியாக அன்னைக்கு பயணம் போறீங்கன்னா உங்களுக்கு லாபம் உண்டு, பணவரவு கண்டிப்பாக உண்டு. அதாவது அல்லது இன்டர்வியூக்கு போறீங்கன்னா கூட அந்த வேலையில சக்சஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சந்திராஷ்டமம் வந்து துலாம் ராசி பொறுத்தவரை கன்னிராசி கொடுக்கக்கூடிய டஃப் வந்து துலாம் ராசிக்கெல்லாம் கொடுக்கறது இல்லை. ஏன்னா எட்டாம் வீடாக வர்றதும் ரிஷபம், ரிஷபத்தின் அதிபதியும் சுக்கிரன் தான். அந்த இடத்துல சந்திரன் வந்து உச்சமாகிறாரு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா சந்திராஷ்டத்தால் பெருசா பாதிக்கிறது இல்லை. ஆனாலும் அதையும் மீறி சில பேர் கண்டிப்பா உங்களுடைய தசாபுக்தி சரியில்லாத போது பாதிப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தொழில் ரீதியா டிராவல் பண்ணுங்க, ஏதாவது எக்ஸ்பென்சஸ் பண்ணிடுங்க, குடும்பத்துக்கு தேவையான எக்ஸ்பென்சஸ் அன்னைக்கு பண்ணிடுங்க, பெருசா பாதிக்கப்பட மாட்டீங்க. இது ஒரு சூட்சமம் தான். அடுத்தது பொதுவாகவே துலாம் லக்னத்துல நீங்க பிறந்த ஆணாக இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க வாழ்க்கை துணைவரோட வீட்லயே போய் ஸ்டே பண்ணக்கூடிய சூழ்நிலை சில பேருக்குலாம் வரும். அதாவது வீட்டோட மாப்பிள்ளையாவோ அல்லது அவங்களுடைய வாழ்க்கை துணைவருடைய அம்மா அப்பாவை அடாப்ட் பண்ணி அவங்களோடயே இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியில திருமண வாழ்க்கையில ஏற்படுத்தும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்றது ஒரு முக்கியமான சூட்சமும். அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாக்க தனி கொடுத்தனோ அல்லது கொஞ்சம் செப்பரேஷனோட இருக்கிறீங்கன்னாக்க உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாவே இருப்பீங்க, பெருசா பாதிக்கப்பட மாட்டீங்க. வாழ்க்கை துணைவரோட சில பேருக்குலாம் கருத்து வேறுபாடு. குறிப்பா உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் ஆதாயங்கள் இருந்தாலும் அவர் தான் உங்களை டாமினேட் பண்ணக்கூடியவராக இருப்பார். அப்படி டாமினேட் பண்ணல, நான் தான் டாமினேட் பண்றேன் அப்படின்னாக்க அந்த இடத்துல ஒரு கிளாஷ் இருந்துகிட்டே இருக்கும், கான்ட்ரவர்சியிலோடயே வாழ்க்கை போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் செய்யக்கூடாத செஞ்சுட்டு அல்லது தவறான ஒரு விஷயத்தில் ஈடுபட்டுட்டு அவரு ராங் கமிட்மெண்ட் கொடுத்துட்டு சில பிரச்சனைகளை போய் சிக்கிக்கிறது. அப்போ நீங்க வந்து அதை நினைச்சு குடும்ப வாழ்க்கையில பாதிக்கப்படுறது, ஃபீல் பண்றது, இதெல்லாமும் சில பேருக்கு ஏற்படும். சோ ஒண்ணு டாமினேஷன் இருக்கும், அல்லது இந்த மாதிரி ஒரு சப்மிஷன்னாலையும் சில பிரச்சனைகள் இருக்கும். ரொம்ப கீழேயும் போறது கூடாது, ரொம்ப மேலேயும் இருக்கக்கூடாது. ஈக்குவலா இருக்கும்போது கணவன் மனைவி கரெக்டா இருக்கும் அந்த உறவு முறை. அப்போ ஈக்குவலா ட்ரீட் பண்ணி ஈக்குவலா இருந்தீங்கன்னாக்க பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு என்ன செய்யறது? எப்பயுமே பிரச்சனையா இருக்கு சில பேருக்கெல்லாம் அப்படின்னாக்க மேக்சிமம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றது நல்லது. எப்பயுமே இந்த மாதிரி கணவன் மனைவி உறவு நிலையில பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்க கண்டிப்பா நீங்க வந்து காலபைரவர் தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு நீங்க எலுமிச்சம்பழத்தை நீங்க புழிஞ்சிட்டு அது திருப்பினீங்கன்னா விளக்காகும். அந்த எலுமிச்சம்பழத்துல ஒரு ஒன்பது விளக்கு போடலாம், தேங்காயில கூட விளக்கு போடலாம். அந்த மாதிரி ஒரு ஒன்பது வாரம் நீங்க செஞ்சீங்கன்னாவே உங்களுடைய கடனுக்கான தீர்வுகள் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம சதா பிரச்சனையோடு இருக்கிறவங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். இன்னொரு பக்கம் நான் கடனே வாங்கலைன்னா ஒரு பக்கம் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருக்கும். இந்த பாதங்கள் வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, மூட்டுக்கள் வலி, ஸ்கின் ப்ராப்ளம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இதற்குமே நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க முக்கியமா திருவெண்காடு போயிட்டு வாங்க. பாக்கியாதிபதி உங்களுக்கு புதன், விரையாதிபதியாகவும் வராரு. சோ பாக்கியாதிபதியை விரையாதிபதியாக வர்றதுனால உங்களுக்கு இந்த மூட்டுக்கள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, தோல் பிரச்சனைகள்லாம் இருக்குன்னாக்க திருவெண்காடு புதன் ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது. அதே போல பச்சை பயிரை வந்து நீங்க புதன்கிழமை யாருக்காவது பெண்களுக்கு தானமா கொடுங்க. இது ஒரு ஐந்து வாரம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். புதன்கிழமையில ஆடை தானம் செய்யலாம். அதுவும் புது ட்ரெஸ் வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுமே நல்லதுதான். சோ இதையும் வந்து ஃபாலோ பண்ணும்போது உடல் நலத்துல இருக்கக்கூடிய அந்த தொந்தரவுகளுக்கு நீங்க செலவு பண்றது குறையும். நீங்க சுப விரயம் இப்படி பண்றீங்கன்னு வச்சுங்க, ஒருத்தருக்கு வந்து ஒரு அரை கிலோ பச்சை பயிறு வாங்கி கொடுத்துறீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு மேல மருத்துவ செலவு குறையுதுன்னு அர்த்தம். நான் மினிமம் சொல்றேன், நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். அது மாதிரிதான் நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்குறோம்னாக்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் அளவுக்கு மருத்துவ செலவு நமக்கு குறையுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஆடை தானம், இந்த மாதிரியான பச்சை பயிறு தானம், இதெல்லாம் நம்ம செய்யும் போது நம்மளுடைய ஹெல்த்துக்கு பாதிப்பு இல்லாம இருக்கும். கடன் பிரச்சனைக்கு காலபைரவர் வழிபாடு தேய்பிரை அஷ்டமியில போகணும். ஒன்பது மாசம் அது வரும். தேய்பிரை அஷ்டமியில ஒவ்வொரு மாசத்துக்கு ஒரு அஷ்டமி தான் வரும், தேய்பிரை அஷ்டமி. அந்த அஷ்டமி ஒன்பது மாசம் நீங்க தொடர்ந்து விளக்கு ஏத்துறீங்கன்னாக்க அந்த ஒன்பது மாசத்துல உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். நான்காம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் சனி பகவான் தான். இந்த உயர்கல்வி எல்லாம் படிச்சிருப்பீங்க. உயர்கல்வி படிக்கிற அந்த ஸ்டேஜ்ல டுவெல்த் முடிச்சுட்டு உயர்கல்வி போற ஸ்டேஜ்ல ஒரு தடை, அதுக்கப்புறம் சில பேர்லாம் அந்த தடையை தாண்டி படிச்சிடுறாங்க. சில பேர் அந்த தடையோடயே நின்றுட்டு டெக்னிக்கல் எஜுகேஷன், அதாவது இன்ஜினியரிங், டிப்ளமா, ஐடிஐ இந்த மாதிரி போயிடுறாங்க. சில பேர் சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுது. இப்போ அதே போலதான் தாயார் ஒண்ணு சின்ன வயசுலயே வந்து பிரிஞ்சிருப்பாங்க, அல்லது தாயாரின் அன்பு பெருசா கிடைக்காது இருக்கும். ஹாஸ்டல்ல வளர்றது, தாயாரின் அன்பு பெருசா இல்லாம இருக்கும். அதே போல தாயாருடன் கருத்து வேறுபாடும் சில பேருக்கு இருக்கும். துலாம்ல வந்து பாத்தீங்கன்னாக்க சூரியன் வந்து நீசமாகுவாரு. அந்த வகையில உங்களுடைய முக்கியமான ஈவெண்ட்ல, அதாவது ஒரு திருமணம் ஆகிறது, உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில வேலை கிடைச்சு அல்லது ஒரு பெரிய லெவலுக்கு வரும்போது தந்தை உடன் இருக்க மாட்டாரு. அதாவது ஒரு முக்கியமான ரோல்ல தந்தை வந்து உடன் இருக்க மாட்டாரு. தந்தைக்கு பாசம்லாம் இருக்கும், உங்க மேல தந்தைக்கு பாசம்லாம் இருக்கும், நீங்களும் தந்தை மேல பாசம் வச்சிருப்பீங்க. ஆனா தந்தையாலையும் பெரிய ஆதாயம் இல்லை. அதே போல பெற்றோர்களால் பெருசா நன்மை இருக்காது. உங்களுடைய சுய உழைப்பாலேயே பாத்தீங்கன்னாக்க ஒரு முன்னேறக்கூடியவராக இருப்பீங்க. உங்களுக்கு பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க கணவன் மனைவி, குறிப்பா வாழ்க்கை துணைவர் தான் உங்களுக்கு பிளஸ், வாழ்க்கை துணைவர் தான் உங்களுக்கு மைனஸ். ஒரு பக்கம் உங்களை வந்து நேசிச்சாலையும் அவரால் உங்களுக்கு ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை வந்து நீங்க கடந்து போய் தான் ஆகணும். அதற்கு தான் நீங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட நீங்க வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து எங்கேயாவது ட்ரிப் மாதிரி போயிட்டு வரலாம். ஒரு ரசிக்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசியை பொறுத்தவரையிலும். நேசிக்கக்கூடியவர்கள், ரசிக்கக்கூடியவர்கள், அழகை ரசிக்கக்கூடியவர்கள், கலை நயம் மிக்கவர்கள். கோபமும் இருக்கும், கோபம் இருக்கும், ராஜதந்திரம் இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாவும் பேசிடுவாங்க. அதனாலேயே பாத்தீங்கன்னா வெளிப்படையா பேசுறதுனாலேயே இந்த உறவுகளோடையும் சரி பெருசா ஒரு ஒற்றுமை இருக்காது. குறிப்பா இந்த சகோதர சகோதரி உறவுகளோடலாம் பெருசா அட்டாச்மெண்டாலாம் இருக்க மாட்டாங்க. நண்பர்களோட இருக்கிற அளவுக்கு சகோதர சகோதரிகளோட அட்டாச்மெண்டா இருக்க மாட்டாங்க. அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயும் வெளிப்படையா பேசுறதுனால பாத்தீங்கன்னாக்க மேலதிகாரிங்க அப்பப்போ இவங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சல் கொடுப்பாங்க. அதனாலேயே சில பேருக்குலாம் பாத்தீங்கன்னா அடிக்கடி வேலை மாறுதல்கள்லாம் ஏற்பட்டுட்டே இருக்கும். இந்த வேலை மாறுதல் அடிக்கடி ஏற்படுறவங்க பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் பண்ணா கூட மாற்றங்கள் வரும். அதனால அவங்க மட்டும் பாத்தீங்கன்னாக்க தன்னுடைய பேர்ல பிசினஸ் பண்ணாம தன்னுடைய வாழ்க்கை துணைவர் பேர்லயோ அல்லது பிள்ளைங்க பேர்லயோ பிசினஸ் ஆரம்பிச்சு கல்லாவில உட்காராம நடத்தினீங்கன்னா நீங்களும் பெருசா சாதிக்க முடியும் அப்படின்றதான் நான் சொல்ல வரேன். அடுத்தது இந்த துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் மற்றவங்களுக்கு உதவக்கூடியவர்கள். அதுவும் குறிப்பா நண்பர்களுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா உதவுவாங்க. அதே சமயத்துல தாராள குணம் இருக்கும், மற்றவங்களுக்கு தான தர்மம்லாம் செய்யணுன்ற எண்ணங்கள் இருக்கும். அட்லீஸ்ட் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய வருமானத்துக்கு ஏற்றவாறு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா உறவுகளுக்கெல்லாம் பெருசா இவங்க செய்ய மாட்டாங்க, அல்லது உறவுகளை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருக்கக்கூடியவர்கள் தான் இவங்களை பொறுத்தவரையிலும். பொதுவாகவே பார்க்கும்போது துலாம் ராசியில் இருப்பவர்களுக்கு இப்போ இந்த ராகு ஐந்தாம் இடத்துலயும் பதினொன்னுல கேது வர்றதுனால பிள்ளைகள் சம்பந்தமான கொஞ்சம் செலவுகள்லாம் உங்களுக்கு வரும். ஆனா பிளஸ் பாயிண்ட்னு பார்க்கும்போது புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ கொஞ்சம் ஹெல்த்து கொஞ்சம் மெடிக்கல் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் கொடுத்துதான் உங்களுக்கு நோயிலிருந்து முழுமையா நிவர்த்தி பண்ணுவார். அதே போல கடன் வாங்கி ஒரு வீடு வாங்குறது அல்லது பழைய சொத்தை வித்துட்டு பூர்வீக சொத்தை வித்துட்டு ஒரு வீடு வாங்குறது அல்லது வீடு கட்டுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நிம்மதியா இருக்கிறதுக்கு நாலு வழிகள்னும் போது பல வழிகள் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.